மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு மதுரையில் பூணூல் அணியும் விழா கோலாகலம். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தை முன்னிட்டு பூணூல் அணியும் விழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆவணி அவிட்டத்தையொட்டி இன்று மதுரையில் பல்வேறு பகுதிகளில் பூணூல் மாற்றிக் கொண்டனர். மதுரை அடுத்த ஒத்தக்கடை பகுதியில் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் புதிய பூணூல் அணியும் விழாவில் கலந்து கொண்டு பூணூல் அணிந்தனர். முன்னதாக ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு பால்குடம் எடுத்து வந்து அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரணை நடைபெற்றது. இதேபோன்று மதுரை பேச்சியம்மன் படித்துறை, S S colony bypass road, தெற்கு மாசி வீதி உள்ளிட்ட பகுதிகளில் பூணூல் அணியும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.